திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் சேத்தூர் ஊராட்சி அரவங்குறிச்சின்ற கிராமத்துல கள்ளத்தனமாக மது விற்பனை மற்றும் கஞ்சா விற்பனை நடைபெறுதுன்னு சொல்லி நம்ம ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி மக்களை கலந்து ஆலோசித்து உடனடியாக ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க வேண்டும், இந்த கள்ள மது விற்பனை தடுக்க வேண்டும் என்று கூறி உடனடியாக ஒரு போஸ்டர் வந்து நம்ம வெளியிடுறோம். உடனடியாக காவல்துறை அதிகாரிகள் வந்து நம்மள இடத்துல வந்து பேசுறாங்க, நாங்கள் அந்த கள்ளத்தனமாக மது விற்பனை நடக்குது, இதனை நாங்கள் தடுக்கிறோம் என்று நம்மகிட்ட ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. உடனடியாக அதை அந்த மது விற்பனையை நம்ம மனு கொடுத்த உடனே உடனே நிப்பாட்டுறாங்க. நிப்பாட்டினதோடு மட்டும் இல்லாமல் நாங்கள் ரெண்டாவது ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அந்த செட்டையும் நீங்கள் விற்பனை நடக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய அளவு செட்டு போட்டிருக்காங்க, அந்த செட்டையும் நீங்கள் கூடாரத்தை அகற்ற வேண்டும் என்று சொன்ன உடனே உடனடியாக ஆய்வாளர் அதையும் செய்து கொடுத்தார். அதனாலதான் சாலை மறியல் போராட்டத்தை முன்னெடுத்திருந்த நாங்கள் உடனடியாக எங்களுடைய போராட்டத்து குணத்தையும் கொஞ்சம் குறைத்து கொண்டு கோரிக்கை ஆர்ப்பாட்டமா வச்சோம். என்னன்னு பாத்துக்கிட்டா, மேற்கொண்டு கண் துடைப்புக்காண்டி இந்த மது விற்பனையை தடுத்ததோடு போய்விடக் கூடாது. மேற்கொண்டு இனி வாரங் வருங்காலங்கள்ல அப்படி கள்ள மது விற்பனை நடைபெற்றால் நிச்சயமாக தமிழர் தேசம் கட்சி இங்க இருக்கக்கூடிய மகளிர்கள் அனைவரையும் குறைந்தது ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை ஒன்றிணைத்து மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய சூழல் வந்துடும். இது மட்டும் இல்லாம இங்க அருகிலேயே பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் பள்ளி செயல்படுது. இங்க படி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் பதினொன்னு பன்னெண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் அதிகமாக கஞ்சா புகைப்பதாக தகவல் கிடைக்கிறது. அப்ப எங்க கிடைக்குன்னு விசாரிக்கிறப்ப இங்கனே இந்த ஸ்கூலுக்கு அருகிலே கஞ்சாவும் கிடைக்கிறது என்ற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வருது. எனவே காவல்துறை இதுலயும் கொஞ்சம் கவனம் எடுத்து இந்த கஞ்சா விற்பனையும் தடுக்க வேண்டும், பள்ளி மாணவர்களோட நலனை காக்க வேண்டும் என்று சொல்லி தமிழர் தேசம் கட்சி வாயிலாக இந்த கோரிக்கையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.